லாங் டேர்ம் ப்ராசஸா ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மிகச் சிறந்த முறையில அந்த திட்டங்களை பற்றி பேசுவதும் அதை வழிவகைப்படுத்துவதும் எப்படியெல்லாம் இந்த தமிழ்நாடு வரணுன்ற ஒரு கனவு அவருடைய பேச்சில் நான் பல தடவை நான் பார்த்திருக்கிறேன். இது உண்மை. ஏன்னா வருங்கால தமிழகம் இன்றைக்கு நான் சொல்றேன், இளைஞர்களாகிய உங்கள் கையில தான், வேற யாரும் கிடையாது. அவர் ஏற்கனவே ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் மினிஸ்டரா இருந்திருக்கார், சுகாதாரத்துறை மந்திரியா கேபினட் மினிஸ்டரா இருந்தவர் அவர் ஏற்கனவே. அது மட்டும் இல்லாம இத போதுல சவுண்ட் போட்டுக்கிட்டே 108 ஆம்புலன்ஸ், அது மத்திய அரசின் திட்டமாக இருந்தாலும் கேபினட் மினிஸ்டராக இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு அதை கொண்டு வந்து அதை மிகச்சிறந்த முறையிலே அந்த திட்டத்தை செயல்படுத்தி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பல பேருக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்குன்னா அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நிச்சயம் நாம அன்புமணி ராமதாஸை வாழ்த்தியே ஆகணும். எத்தனையோ விதமான சூழ்ச்சிகளை செஞ்சாங்க திமுக, இந்த கூட்டணி சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு பல சூழ்ச்சி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த கூட்டணி மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா இனி தமிழ்நாட்டில் திமுகன்னு ஒரு கட்சியே வராது, இருக்காது அப்படிங்கிறது அவங்க உறுதியாக அவர்களுக்கு தெரியும். அதனால என்ன மேக்சிமம் இதை தடுக்க முடியும்னு சூழ்ச்சி பண்ணாங்க. ஆனா எல்லா சூழ்ச்சிகளையும் அறிந்தவர்கள் தான் கேப்டனும் ஐயா ராமதாஸ் அவர்களும் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும். எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடித்து இந்த மெகா கூட்டணியை அமைத்து இன்றைக்கு 40க்கும் போகும் பொழுது மக்கள் வரவேற்பை பார்க்கும் பொழுது நிச்சயமாக 40 தொகுதிகளையும் வென்றெடுக்க போகும் அந்த கூட்டணி நமது கூட்டணி தான். இதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த டிவியில கருத்து கணிப்பெல்லாம் வருது, அதெல்லாம் நீங்க பார்த்து யாரும் ஒண்ணு பயந்துட வேணாம். அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்புகள் தான். இன்னைக்கு இருக்கின்ற அத்தனை சேனல்ஸும் மீடியாவும் திமுகவினுடைய கூட்டணி சேனல்ஸ், கூட்டணியை சேர்ந்தவங்க. நமக்கு வந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் உங்க முன்னாடி சொல்றேன். இந்த கூட்டணி ஒட்டுமொத்த தமிழகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 40 தொகுதிகளையும் வென்றெடுக்க போகும் கூட்டணி இந்த கூட்டணி தான் என்பதும் நான் இப்ப சொல்றேன். தருமபுரி அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாசும் கேபினட் மினிஸ்டராக போவது உறுதி.